வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று நாற்பத்தாறு. பராரை புன்னை படுகடல் தன் சேர்ப்ப ஒராலும் ஒட்டலும் செய்பவோ நல்ல மரூ செய்தி யார்மாட்டும் தங்கு மனத்தார் விராய்ச் செய்யாமை நன்று. முதல் இருக்கிறது ஆடு முன்னிலை விழி. பராரை புன்னை படுகடல் தன் சேர்ப்ப. அந்த பரு கூட்டல் அறைங்கிறது அங்கே பராரைன்னு வந்திருக்குது. பரு என்றால் பருத்த, அறை அறையுடைய, அதாவது ஒரு மரத்தினுடைய கிளைகளுக்கும் வேருக்கும் நடுவில் இருக்கிற பகுதி, தண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுதான் அறை. அது பருத்து இருக்கிறது. அதுதான் பரு கூட்டல் அறை பாரறைன்னு வந்திருக்கு. பராரை, பரு கூட்டல் அறை பராரை. அந்த பராரை புன்னை, அப்படி நடுப்பகுதி பருத்திருக்கின்ற புன்னை மரங்கள் படு தன் கடல் சேர்ப்பனா அந்த புன்னை மரங்கள் பொருந்தி இருக்கின்ற குளிர்ந்த கடல் காற்றையுடைய கடல் துறையை உடைய பாண்டிய மன்னனே என்பது விதி விழி. அடுத்தது என்ன சொல்றார் பாருங்க. ஒராலும் ஒட்டலும் செய்பவோ நல்ல மறு செய்தி யார் மாட்டும் தங்கு மனத்தார். இந்த தங்கு மனத்தார் அப்படிங்கிறது தான் இங்கே எழுவாய். தங்கு மனத்தார்னா என்ன தங்கு மனத்தார்? நல்ல உயர்ந்த குணங்கள் தங்கியிருக்கின்ற மனத்தார், மனத்தையுடைய நல்லவர்கள் என்ன பண்றாங்க? நல்ல மறு செய்தி யார் மாட்டும், நல்ல நன்மையான, மறு செய்தி, மறு செய்தினா மறுவுதல், அதுதான் அங்கே மருவுன்னு வந்திருக்கு. அதாவது கூடுதல், நண்பர்களாக கூடுதல். அந்த நண்பர்களாக கூடுதல் ஆகிய அந்த செய்கையுடைய செய்தி யார் மாட்டும் எவர்களிடத்திலும். இப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, தங்கு மனத்தார் நல்ல நண்பர்களாக ஒரு சில பேரோட கூடிட்டு அடுத்தது ஒராலும் ஒட்டலும் செய்பவோ அப்படிங்கிறாங்க. நண்பர்களாக மாறியாச்சு, அதுக்கப்புறம் ஒராலும், முதலில் உறவாகி பின்னர் நீங்குதல், அதுக்கு பேர் ஒராலும். ஒட்டலும் நீங்கிட்டு மறுபடியும் போய் அவங்களோட நண்பர்களாக சேர்றது, சேர்தலும் செய்பவோ, செய்வார்களா அப்படின்னா செய்ய மாட்டார்கள். அப்படின்னா அதுக்கு பதிலாக அவங்க என்ன செய்வாங்க? அவ்வாறு செய்வதை காட்டிலும் விராய் செய்யாமை நன்று. விராய் செய்யாமை நன்றுன்னா என்ன பொருள்? விரா என்றால் எவரோடும் கலந்து செய்யாமை, அந்த நட்பை செய்யாது இருப்பது நன்மையாகும். என்ன சொல்றாங்க? அதாவது நல்ல குணத்தில் பொருந்தும் மனத்தை உடையவர்கள் நட்பாக பொருந்திய எவர்களிடத்திலும் முதலில் நட்பு கொண்ட பிறகு பிரிதலும் பிரிந்த பிறகு மறுபடியும் மறுபடியும் கூடுதலும் செய்ய மாட்டார்கள். ஆதலின் அவ்வாறு நட்பு செய்வதைக் காட்டிலும் ஒருவரோடு எப்பொழுதுமே கலந்து அவர்களை நண்பர்களாக கொள்ளாமல் இருப்பதே நல்ல அறிவுடைமை என்பது இதன் கருத்து. அதாவது இதுக்கு அது நல்லது. நீ நண்பு நண்பனாவே ஒருத்தனை ஏற்றுக்க வேண்டாம், பேசாமல் இரு. அதை விட்டுட்டு ஒரு நண்பனாக ஒருத்தனை ஏற்றுக்கிறது, கொஞ்ச நாள் அவனோடு இருக்கிறது, மறுபடியும் பிரியறது, பிரிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் போய் சேர்றது, இந்த மாதிரியெல்லாம் செய்வதை காட்டிலும் நீ யாரோடும் நட்பு கொள்ளாமல் இருப்பதே நல்லது என்ற கருத்து இந்த பாடலில் சொல்லப்பட்டுள்ளது.